Sathyajothi films TG Thiagarajan தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிக்கும் தலைவன் தலைவி ஜூலை 25 முதல் திரையரங்குகளில்.
Up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
என்ன கூட்டிக்கிட்டு போங்களே. இருக்கிறாங்களா கொண்டுட்டாங்களா கொண்டுட்டாங்களான்னு தெரியலையே ஐயா.
புதுக்கோட்டை மாவட்டம் alangudi காவல் சரகத்திற்கு உட்பட்ட கல்லாலங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் தேவராஜன் மகன் ரஞ்சித். 24 வயதான இவர் டாடா ஏஸ் வாகன ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். இவர் ஜூலை 16 கடந்த புதன்கிழமை அன்று ஆலங்குடியில் உள்ள ஒரு டாஸ்மாக் கடைக்கு சென்றபோது மர்ம கும்பலால் வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் புதுக்கோட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. காவல்துறையினர் ரஞ்சித்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் கல்லாலங்குடியைச் சேர்ந்த ஸ்ரீதர் மற்றும் அவரது நண்பர்கள் கடந்த வாரம் ரஞ்சித்துடன் தகராறில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதை அடுத்து ஸ்ரீதரை கைது செய்ய காவல்துறையினர் அவரது வீட்டிற்கு சென்றபோது அவர் அங்கு இல்லை என்பதை தெரிந்து கொண்டு தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. இதையடுத்து போலீசாரின் தொடர் நடவடிக்கையில் ஸ்ரீதர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார். விசாரணையில் ஸ்ரீதர் கூறியதாவது: ரஞ்சித் எங்களது நண்பராக இருந்தார். ஆனால் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஒரு பெண்ணை ரஞ்சித் காதலித்து வந்தார். அந்த பெண்ணின் மீது எனக்கும் ஆசை ஏற்பட்டது. இருப்பினும் அந்த பெண் ரஞ்சித்தை மட்டுமே காதலிப்பதாக தெரிவித்தார். இதனால் கடந்த வாரம் அந்த பெண் ஆலங்குடிக்கு பேருந்தில் வந்தபோது நானும் எனது நண்பர்களும் அந்த பேருந்தில் ஏறி அவரை கிண்டல் செய்தோம். இதை அறிந்த ரஞ்சித் எங்களிடம் கோபமாக பேசினார். பின்னர் சமாதானம் செய்ய முயன்றபோது புதுக்கோட்டை ராஜகோபாலபுரத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் மற்றும் அவரது நண்பர்கள் ரஞ்சித்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது ரஞ்சித் வெங்கடேசனை அறைந்ததால் அனைவருக்கும் கோபம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி பேசிய போது ரஞ்சித்துடன் மீண்டும் தகராறு ஏற்பட்டது. இதனால் நானும் வெங்கடேசன், மதிவாணன், வசந்தகுமார் மற்றும் கல்லாலங்குடியைச் சேர்ந்த கலையரசன் ஆகியோர் சேர்ந்து ரஞ்சித்தை டாஸ்மாக் கடை வாசலில் வைத்து வெட்டி கொலை செய்தோம். கொலை செய்த பின்னர் நாங்கள் தப்பிச் செல்ல முயன்றபோது கலையரசனுக்கு ஒரு விபத்தில் காயம் ஏற்பட்டது என ஸ்ரீதர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதையடுத்து காவல்துறையினர் ஸ்ரீதர், வெங்கடேசன், மதிவாணன், வசந்தகுமார் உள்ளிட்ட 4 பேரையும் கைது செய்தனர். கலையரசன் காயம் காரணமாக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தனிப்படை காவல்துறையினர் இந்த வழக்கு தொடர்பாக மேலும் விசாரித்து வருகின்றனர். காதல் தகராறு காரணமாக ஒரு இளைஞரின் உயிரை பறித்த இந்த சம்பவம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர்கள் மத்தியில் உணர்ச்சி வசப்படுதல் மற்றும் மோதல்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை இந்த சம்பவம் எடுத்துக்காட்டுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.